Hello friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் nineties கிட்ஸோட ஃபேவரட் ஸ்நாக் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ரூபா பெட்டிக்கடை பால்கோவா வீட்டிலையே இருக்கக்கூடிய மூணு பொருட்கள் வச்சு சிம்பிளாக செய்ய போகிறோங்க. அதே மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த சின்ன டம்ளரில் தாங்க நான் வந்து எல்லாமே அளந்து எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி நீங்கள் சின்ன பவுலு எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாங்க. அதே பவுலில் எல்லா பொருளும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. அது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு சுகர், ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை, ஒரு டம்ளர் சுகர், இதாங்க வந்து மெஷர்மெண்ட்டு. இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்த அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு நெய் நெய் நல்லா உருகுனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை, சுகர் இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தா அந்த பவுடரை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த நெய்யோட சூட்லேயே இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க இதேமாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே இலக்கமாயிருக்குங்க. அதனால் இன்னும் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒருவேளை இந்த மாதிரி நல்லா இலக்கமாகலை, இந்த மாதிரி கரெக்டான ஒரு ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பொட்டுக்கடலை மாவை சேர்க்க வேண்டாங்க. ரொம்ப இலக்கமாயிடுச்சு அப்படின்னா மட்டும் பொட்டுக்கடலை வந்து அரைச்சிட்டு அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸு எதில் வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்து நம்ம வந்து செட் பண்ணிவிட்டு கட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் நான் இப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து சேர்த்துக்கிறேங்க. கையில் ஈரெல்லாம் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை கையை வச்சு நல்லாவே ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ஈவன் பண்ணி விடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லாவே செட் ஆகி வரும். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஈவன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது நல்லா மிதமான சூட்டில் இருக்குங்க. இது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இருபது நிமிஷம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் கூட நல்லாயிருக்குங்க. இது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதே மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பவே மாட்டீங்க. nineties கிட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்வீட் பிடிக்காமல் யாருக்குமே இருக்காது. இந்த ஸ்வீட் பிடிச்சவங்க கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நல்லாவே கட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரூபா பெட்டிக்கடை பால்கோவா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி மெஷர்மெண்ட்டோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.